அட சீக்கிரம் சீக்கிரம் ஆதையா, நீ எப்ப பாத்தியா நான் உன் கதை முடிச்சதையா?
ம் வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் இங்கே உட்காந்து செஸ் விளையாடிட்டு இருக்கியா? உயரம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வேலை கொடுத்தா கொடுத்த வேலையை ஒழுங்காக செய்யறது கிடையாது. அது மட்டும் இல்லை, ஒழுங்காக வேலை செய்கிறவனை கெடுத்துக்கிட்டு இருக்க. ஏன்டா வேலை செய்யலைன்னு கேட்டால் தண்ணி குடிக்கிறேன் டீ குடிக்கிறேன்னு கதை சொல்ல வேண்டியது. வேலை செய்யறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா முதல்ல இங்கேருந்து கிளம்பி போ.
ஆ நான் போதையா, சும்மா எப்ப பார்த்தாலும் என்னைய திட்டிக்கிட்டுக்காத. உங்களுக்கு நான் யாருன்னு காத்துப்பேன் பாத்துங்க. நான் பார்க்கத்தான் ரொம்ப திடுத்து, நான் செய்யற வேலையெல்லாம் ரொம்ப பெருத்து. நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. நான் யாருன்னு உங்களுக்கு காத்தாம விட மாட்டேன். வெயிட் பண்ணுங்க. தொப்பாது மித்த இன்ஜினியர், நான் உன்னை விட மாத்த பாத்துக்க.
உன்னை மாதிரி நான் பல பேரை பார்த்துருக்கேன். முதல்ல இங்கேருந்து கிளம்பு.
இன்னைக்கு அண்டர் வாட்டர் டனலோட இனாகிரேஷன் இனாகிரேஷன் பண்ண போறதே நம்ம மந்திரி தான் தெரியுமா? இந்த டனல் மட்டும் ஓபன் ஆச்சுன்னா நம்ம வீனஸ் சிட்டிக்கு போறது ரொம்ப சுலபமாயிடும். தாத்தாவும் பாட்டியும் மந்திரி கூடயே அந்த டனலுக்குள்ள போக போறாங்க. வாங்க நாமளும் அங்க போய் பார்க்கலாம்.
<laughs> கொண்டா கொண்டா. <laughs> ஆ
ஆ.
ஆ
ம் ஏய் கிளம்புங்கப்பா கிளம்புங்க, நிறைய வேலை செஞ்சுட்டீங்க, ரெஸ்ட் எடுத்துக்குங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ம் எப்படி இருக்குது இன்ஜினியர்? நான் பார்க்கத்தான் ரொம்ப திடித்து, ஆனா செய்யற வேலையை பிடித்து. என்னையா பயமா இருக்குதா? என்ன என்னென்னமோ சொல்லி திட்டுன்னு நீ. இப்ப பாரு, நீ கஷ்டப்பட்டு பண்ண வேலையில இப்ப நான் தண்ணி ஊத்த போதேன்டா. இந்த அந்த ஓட்ட தன்னல கத்தது உன்னோட கனவு தானே, அது இப்ப கனவாவே போக போகுது. இந்த டைகரை பத்தி தெரியாம நீ என்னையே வெளியே அனுப்பிட்டடல.
டைகர், நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
பொதுமையாகிது பொதுமையாகிது காத்துதே. ஏக்கா அதோ எப்படி பதி டாடா புக டைகர், குட்டி டைகர். நான் பார்க்க ரொம்ப திடித்து, ஆனா நான் செய்யற வேலை பிடித்து வந்துட்டார். இந்த டனலை நீங்க தூம் தாம்னு ஓபன் பண்ணீங்கல்ல, ஆனா இப்ப நானு துமால் துமால்னு பாம்பு வெடிக்க வைக்க போத பாருங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இன்னைக்கு நீங்க வீட்டுக்கு போக மாட்டீங்க. இனி லைஃப்ல உதய இருக்க வேண்டியதுதான். இனாகுரேஷன் நீங்க பண்ணிட்டீங்கல்ல, இப்ப பாருங்க டிஸ்ட்ராக்ஷன் பாருங்க.
என்ன நடக்குது இங்க? யாருக்கு இந்த ஆளு?
இப்ப நான் பண்ண போறது ஃபர்ஸ்ட் மூவி. ஓ, இதுக்கு பேரு தான் செக்குன்னு சொல்லுவாங்க.
இங்க பிளாஸ்ட் எப்படி ஆச்சு? சீக்கிரம் வாங்க.
ஓடுங்க,
ஓடுங்க சீக்கிரம் போங்க, யாரும் அங்க நிக்காதீங்க.
யாரும் இங்க ஓடி வந்துருங்க.
மந்திரி சார், எப்படி இருக்குது நான் பண்ணது? அதெல்லாம் விடுங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு வீடியோவை நான் காட்ட போகுது. அதை பார்த்துட்டு நல்லதுக்கா இல்லையான்னு கண்டிப்பா சொல்லணும். ஆ, இந்த படம் எப்படி இருந்துச்சு? இதே நிலைமைதான் இப்ப உங்களுக்கு நடக்க போகுது. நான் சொல்றதை பத்தி நீங்க கேட்கலைன்னா.
என்ன என்ன வேணும் உனக்கு?
மந்திரி ஐயா, எனக்கு பத்து கோடி ரூபாய் பணம் வேணும். தப்பித்து போறதுக்கு ஒரு ஹெலிகாப்டரும் வேணும். அந்த ஹெலிகாப்டர் நான் எடுத்துக்கிட்டு யாருக்கும் தள்ள குதிக்காத ஒரு இடத்துக்கு போய் இருக்க போறேன். நான் போகும்போது யாரும் என்ன ஃபாலோ பண்ணக்கூடாது. அப்படி மட்டும் ஃபாலோ பண்ணீங்க.
ஐயே ஏ ஏ பசங்களா நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
லட்டு சிங் சார், இங்க என்ன ஆச்சு?
ம், பிளாஸ்ட். லட்டு சிங் ஏரியாவில் பிளாஸ்ட் நடந்துருச்சு. பிளாஸ்ட் எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆனா பிளாஸ்ட் மட்டும் நடந்துருச்சு.
ஹலோ
சிவா, டனலுக்குள்ள பிளாஸ்ட் ஆயிடுச்சுப்பா. நாங்க எல்லாரும் உள்ள மாட்டிக்கிட்டு இருக்கோம். யாரையாவது வர சொல்லுப்பா.
தாத்தா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களை காப்பாத்த நான் வரேன்.
லட்டு சிங் சார், அந்த டைகர் தான் கண்ட்ரோல் ரூம்ல உட்காந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான்.
ஆ
ஆ?
ஏதாவது பண்ணுங்க, இல்லைன்னா டனலுக்குள்ள சிக்கி இருக்கிறவங்களை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமாயிடும்.
சார், உள்ள போறதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா?
இதுதான் டனல். இதுக்கு மேலே ஒரு காலியான இடம் இருக்குது. அது வழியாக போய் தான் டனலோட எக்ஸாஸ்ட் ஃபேன் அப்புறம் ஏசியில் ஏதாவது ப்ராப்ளம்னா ரிப்பேர் பண்ண முடியும். இந்த பக்கம் சர்வீஸ் டனல். ரவுடிங்க அங்கே துப்பாக்கியோட சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க. இதுதான் இந்த டனலோட இன்னொரு சைடு, அதாவது இந்த பக்கம். இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வழியாக தான் உள்ளே இருக்கிற காற்று எல்லாம் வெளியே வரும்.
ஆ
இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வழியாக போனால் மேலே இருக்கிற இடத்துக்கு நம்ம ஈஸியாக போயிடலாம். இப்போ உள்ளே போகிறதுக்கு இந்த ஒரு வழி மட்டும்தான் இருக்குது.
ம் லட்டு சிங் சார், நம்ம உள்ள போறதுக்கு இந்த ஃபேனை விட்டா வேற வழியே இல்ல.
ம்
சீக்கிரம் வாங்க.
டேய் டேய் சின்ன பையா, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
பையன்னு மட்டும் சொல்லாதீங்க அங்கிள்.
சிவா, இந்த தம்பி பேரு சிவா, அப்புறம் என் பேரு Laddu Singh.
ம்
You are under arrest. ஏய் ஏய், அட பாவி, போலீஸ் மேலேயே கைய வைக்கிறானே. ஏய் உர்றா டேய். ஏய் உன்னை
யார்கிட்ட எங்க சார்?
ம்
லட்டு சிங் சார், கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க.
அட நீ எதுக்கும் பயப்படாத சிவா. அட இதோ உன் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கேன் பாரு. ம் ம்
All the best.
அதே சிவா.
அட யாராம எங்கேயும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, காசு வாங்க வந்துட்டியா? தம்பி நீ வேற எங்கேயாவது போய் காசு கேளப்பா.
நான் காசு வாங்குறதுக்கெல்லாம் இங்க வரல. நான் லட்டு சிங்கு, நான் லட்டு சிங்கு.
என்னது சார்? சார் உங்களுக்கு என்ன சார் ஆச்சு?
இப்ப நம்ம இந்த ஃபேன் வழியா தான் கீழே இறங்கி ஆகணும். இதை விட்டா வேற வழியே இல்ல. என்ன பண்ணலாம்?
<laughs> சிவா
சிவா, ஏன்பா இப்படி ஆபத்தான வேலையெல்லாம் பண்ற? மறுபடியும் இந்த மாதிரி பண்ண பிச்சு புடுவேன் பாத்துக்க.
சாரி பாட்டி, இதை விட்டா உள்ள வரதுக்கு வேற வழியே இல்ல.
நீ வந்ததுல சந்தோஷம்பா. ஆனா இங்கிருந்து நாம எப்படிப்பா வெளியே போறது?
சார், நிச்சயமா வேற வழி இருக்கணும்.
டேய், நீ யாடா பையா புதுட்டா?
பையன்னு மட்டும் சொல்லாதீங்க அங்கிள். எப்ப உங்களை நேர்ல பாக்குறனோ அப்ப என் பேரை சொல்றேன். முதல்ல நான் இவங்களை காப்பாத்தணும்.
<laughs> இவங்க எல்லாத்தையும் காப்பாத்த போதியா? அத எப்படி? நீங்க பெரிய போத எல்லா பதையும் என்னோட கண்ட்ரோல்ல இருக்குதே. தேடி நானும் பாக்குதேன், நீ என்னடா பண்ணுதேன்னு. பண்ணு பண்ணு, நானும் பாக்குதேன்.
இல்லங்க.
தாத்தா பாட்டி, நீங்க இதுல போகும்போது ஜாக்கிரதையா போங்க. ஏன்னா இதை விட்டா வேற வழியும் இல்ல.
டேய் டேய், இப்படி பண்ணி நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப பாத்து என்னோட அடுத்த மூவி. ஏய் ஆ ஏ டூ டேய், தனிமை கிட்ட யாதா இருக்கிறது? அந்த பையனை உடனே புதுச்சிட்டு வர சொல்லுங்க. அந்த பையன் தப்பிட்டத கூடாது.
தாத்தா பாட்டி, நீங்க மேல போய்கிட்டே இருங்க.
சிவா பாத்து.
புடி அவனை.
புடி புடி அவனை.
இப்ப நாம ஜாலியா ஃபைட் பண்ணலாம் அங்கிள். ஏன்னா எல்லாரும் பத்திரமா போயிட்டாங்கல்ல. ஹலோ அங்கிள், உங்க முயற்சி எல்லாம் ஃபெயில் ஆயிடுச்சு.
அந்த சின்ன பையன் ரொம்ப தெளிவான பையனா இருக்குதா? அப்ப நான் இங்க புதித்த பையங்க நான் வந்துகிட்டு இருக்குதேன். டேய் வாங்கடா.
யாராவது அந்த ஃபேன் ஆஃப் பண்ணுங்க சீக்கிரம்.
ஆ.
நில்றா. டேய் எங்க போற? டேய் டேய் நில்லு. எங்கடா போற? விட மாட்டேன் அவனை. ஏய் நில்லுன்னு சொல்றேன்ல. ஆ ஆ ஏய் ஏய் என்னடா பண்ண? டேய் என்ன பண்ண? நிப்பாட்றா. டேய் நிப்பாட்டு.
என்ன அங்கிள், என்னோட சைக்கிளே உங்களால பிடிக்க முடியல, என்ன எப்படி பிடிக்க போறீங்க?
ஏய் ஏய் கீழே வாடா. டேய்
ஆ ம்
ம் ஆ.
மந்திரி சார், இனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. Don't worry, இந்த லட்டு சிங் is back.
ஏய் ஏய் கீழே வாடா. ஏய் ஏய் பாத்து. ஏய் ஏய் ஏய்.
இன்னும் ஆட்டம் பேலன்ஸ் இருக்கா, இல்ல நான் மேல போலாமா? Okay bye.
டேய் எங்க தான் போத? இதோ பதம் பாதி. யா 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 தத்தக்கா துதுக்கா யாய் துதுக்கா.
நான் பார்க்கத்தாண்டா ரொம்ப திருத்தி, ஆனா நான் பண்ற வேலையில பெருத்து. டே, இதுதான்டா என்னோட செக்மேட் மூவே. சின்ன பையா ஒதுங்க ஓடி போயிதே.
பையனை மட்டும் சொல்லாதீங்க அங்கிள்.
ம், ஏய், இங்கதான் போதே. ஆஹா,
சிவா, என்னோட பேரு சிவா.
டாய்,
ம்.
பதந்தா பதந்தா யா எதுக்கா யா துசா யா அத்திட்டோ ரெண்டு பையன் மூணு பையன். ஆ ஆ யாய்
டெய்னி
எம்எல்ஏ கையை பெற்றுத்தல நான் உன்னை தூமா விட மாட்டேன்டா. இந்த டைம் பாம் தனியா ஒரு நிமிடத்துல வெடிக்க போகுதே. டேமோட ஒட்டு மொத்த தண்ணியும் இந்த டனலுக்குள்ள புத்துன்னு வந்துடும். துந்தா முதந்த தப்பித்து போய் உயிரை காப்பாத்திக்கோ. ஆனா அதுக்கு நான் உன்னை விட மாட்டேன்டா சின்ன பையா. உன்னை இது குதிய வச்சு காலி பண்ணிட பாதி.
நான் ஆட்டத்தை பாதியிலே விட்டுட்டு ஓடினதா சரித்திரமே இல்ல அங்கிள்.
எங்கடா போத? விட மாட்டேன்டா. இல்ல, ஒரு சின்ன பையன் என்னோட ஒட்டுமொத்த பிளானையும் நாட்டம் பண்ணிட்டான். டாய்
டைகர் அங்கிள், இதுதான் செக் அண்ட் மேட்னு சொல்லுவாங்க. வேற யாராவது என் கூட கேம் விளையாடணுமா?
நாங்க பசங்க கூட எல்லாம் சண்டை போட மாட்டோம். உன் கூட சண்டையை போட்டு உங்ககிட்ட அடியை வாங்கிக்கிட்டு ஊர்ல இருக்கிறவங்களாம் எங்களை பார்த்து சிரிக்கவா?
சிவா சூப்பர், கலக்கிட்டான். சிவா வாழ்க, சிவா வாழ்க.
வணக்கம் மந்திரி, உள்ள என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
அதான் நான் சொல்றேன் பாருங்க. மந்திரி சாரோட உயிர் ஆபத்துல இருக்குன்னு தெரிஞ்சதும் நான் என் உயிரை பணயம் வச்சு போனேன் பாத்துங்க. ஜோக்கிங் ஜோக்கிங், நான் என் உயிரை பணயம் வச்சது உண்மைதான். ஆனா அதுல நானே மாட்டிக்கிட்டேன். அப்புறம் சிவா வந்து எங்க எல்லாரையும் காப்பாத்திட்டான். Three cheers for Shiva. Hip hip hooray! Hip hip hooray! Hip hip hooray!